பிக் பாஸ் உடைய புகழ்பெற்ற Vikram வந்து இன்னைக்கு அவர் மீது 13 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் தலைமறைவா எங்க இருக்காருன்னு சொல்லி மறைமுகமாகவும் இருக்காரு. அதே மாதிரி வந்து சமீபத்துல வந்து விளக்கம் கொடுக்க வந்தார், வழக்குகளுக்கு விளக்கம் கொடுக்க வந்தாரு. அப்படி விளக்கம் கொடுக்க வரும்போது பல நிருபர்களும் மீடியாக்களும் அவரை சூழ்ந்து போட்டோ எடுக்க முயற்சி பண்ணாங்க. அவர் தன்னுடைய முகத்தை யார்ட்டையும் காட்டாம மறைச்சுக்கிட்டே வந்து கார்ல வேகமா ஏறி போயிட்டாரு. இதுதான் இன்னைக்கு பேசு பொருளா அமைஞ்சிருக்கு. ஏன் Vikram இப்படி இருக்காரு? பிக் பாஸ்ல வந்து அறமே வெல்லும் அப்படின்னு சொல்லி பயங்கர ஒரு புரட்சியை ஏற்பட்ட புரட்சியாளர் தான் Vikram. அன்னைக்கு வந்து பிக் பாஸ் 6ல வந்து ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை சொல்லி ஒரு புரட்சியை உருவாக்கின ஒரு விக்ரமனுடைய நிலைமை இப்படியா? ஏன் அவனுக்கு வந்து டைட்டில் வின்னரே Vikram தான் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நம்பிக்கை இருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஓட்டும் போட்டுக்கு இருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து Vikram கிட்ட இருந்து அந்த பரிசு தட்டி பறிக்கப்பட்டது. கடைசி வந்து அசின் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அது அடுத்தது இருந்தாலும் வந்து Vikram அன்னைக்கு இரண்டாவது இடத்துல தான் இருந்தாரு. அறமே வெல்லும் அப்படிங்கிற இருக்கும்போது என்னைக்காச்சும் ஒரு நாள் அறம் வெல்லும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இருந்தாரு. இன்னைக்கு அவர் மீது 13 வழக்குகள் பதியப்படுற அளவுக்கு அவர் என்ன குற்றம் செய்யப்பட்டார்? ஏற்கனவே வந்து அவர் என்ன குற்றம் பண்ணான்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் வந்து நான் கீழே தரேன், பாருங்க. இன்னைக்கு அந்த 13 வழக்குகள் அப்படின்னு பார்த்தா அவர் மீது பாலியல் ரீதியான ஒரு வழக்குகளும் இருக்கு, அதே மாதிரி மோசடி செஞ்ச வழக்குகளும் இருக்கு. எப்படி ஒரு அறம் வெல்லும் சொல்லி ஒரு புரட்சிகரமா இருந்த Vikram மீது ஏன் இந்த இத்தனை வழக்குகள் அப்படின்னு பார்த்தா, ஒரு பெண், அதுவும் வந்து ஒரு லாயர் வந்து இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தான் வந்து திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லி என்னை வந்து ஏமாத்திட்டாரு. அது மட்டும் இல்லை, ஏன் இருந்த பணங்கள்லாம் நிறையா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருக்கேன், அதை ஃபுல்லாக வாங்கி என்னை ஏமாத்திட்டாரு, லேப்டாப் கொடுத்துருக்கேன், பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்லாம் பல புகார்கள் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னா லண்டன்ல இருக்காங்க. லண்டன்ல படிச்சுக்கு இருக்கிற அந்த பெண்ணை வந்து அவர் வந்து ஏமாத்திட்டாருன்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண மட்டும் இல்ல, அதை வந்து என்ன செய்றாங்க, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து தெரியப்படுத்துறாங்க. இப்படி உங்க கட்சியை சார்ந்த இவர் வந்து என்னை ஏமாத்திட்டாரு, இருந்தாலும் நானும் தாழ்த்தப்பட்ட ஒரு பெண் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்றாங்க. அதுவும் இல்லாம Vikram வந்து அந்த பெண்ணை வந்து ஜாதி முறையில வந்து திட்டிருக்காரு, ஜாதியை சொல்லி இழிவா பேசியிருக்காரு. அப்படி இழிவா பேசினவர் மேல வன்கொடுமை சட்டம் பாய வேண்டும். ஆனா வந்து விடுதலை சிறுத்தை வந்து வன்கொடுமைக்கு எதிராக போராடுற விடுதலை சிறுத்தை கட்சி இது வரைக்கும் வந்து விக்ரமனா எதுவுமே பண்ணல. அப்படி இருந்து வந்து அவங்க வழக்கு தொடுறாங்க. அந்த பெண்ணால வந்து என்ன ஆகுதுனாக்க விசாரணை பண்ணணும்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகளை விசாரணை பண்ணி அந்த விசாரணையினால ஒரு தகவல் இல்லாமல் அப்படியே இருக்கு. கடைசி வந்து புகாரா போகுது. புகாரை வந்து காவல்துறை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து 13 வழக்குகள் Vikram மீது பதியப்பட்டிருக்கு.
13 வழக்குகள் பதியப்பட்டு அவரை தேடினா அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. பல இடங்கள் மறைமுகமா இருந்தவர் இப்ப அந்த வழக்குகளுக்கான விளக்கம் கொடுக்க வந்திருக்காரு. சரி, வழக்குகள் விளக்கம் கொடுக்க வந்துட்டாரு. வந்தவர் என்ன சொல்லலாம், மீடியா வந்துச்சு, மீடியா ஃபுல்லா வந்து கேட்குறாங்க. மீடியா முன்னாடி வந்து இல்லைங்க, அந்த பொண்ணு வந்து எனக்கு வந்து தவறுதலா சொல்றாங்க, என் மேல அவாட்ட பழி போடுறாங்க அப்படின்றோட சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அவர் வந்த உடனே விளக்கம் கொடுத்து வெளியே வர்றாரு. வெளியே வந்த உடனே மீடியாக்காரங்க எல்லாரும் வந்து அவரை சூழ்ந்து போய் வீடியோ எடுக்க, போட்டோ எடுக்க, சார் அவரை பேசணும் அப்படிங்கிறாங்க. ஆனா யார்ட்டையும் அவர் பேசல. யார்ட்டும் பேசாம அப்படியே நேரா போய் காருக்குள்ள உட்காந்து காருக்குள்ள இருந்து அப்படியே மூஞ்ச மறைச்சிக்கிட்டாரு. மூஞ்ச மறைச்சிக்கிட்டு அப்படியே போன்ல பேசிக்கிட்டு வண்டி கிளம்பி போயிட்டாங்க. அப்ப அவருக்கு வந்து மீடியாட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லையா? தப்பு செய்யாதவங்கனாக்க மீடியா முன்னாடி தைரியமா நின்று பேசலாம். தப்பு செஞ்சவங்களே பல பேர் வந்து மீடியா முன்னாடி நான் தப்பு செய்யலைன்னு சொல்ல முடியாது. தப்பு செய்யாத இவருக்கு என்ன பயம்? வந்து சொல்லலாமே, ஏன் சொல்ல மாட்டாரு? ஆனா இத்தனை நாள் வந்து எங்க இருந்தாருன்றே தெரியல. அவ்வளவு மறைமுகமா இருந்தவர் இன்னைக்கு வந்து வெளியே வந்திருக்காரு. அதோடைய விளக்கத்தை கொடுக்காட்டி ரொம்ப பல பிரச்சனைகள் வந்து மக்கள் சந்தேகங்களும் மக்கள்கிட்ட வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த பெண் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்ததுனால வந்து அதுக்கான விளக்கங்கள் கொடுக்கணும். விளக்கங்கள் கொடுக்காட்டி கடைசி வரைக்கும் அந்த சர்ச்சைகள் போய்கிட்டே இருக்கும். கடைசி வந்து அறம் வெல்லும் அப்படிங்கிற ஒரு முழக்கம் கூட பொய்யாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அறம் வெல்லும் சொல்லி அறத்தோட இருக்கிற விக்ரமனுக்கு அந்த அறம் வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அது அவர் வாய் திறந்தால் மட்டும்தான் முடியும்.